ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியாகுரை விகடச் சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று கிரௌஞ்சப்படலம். இப்படலம் அகத்தியர் தென் திசை நோக்கி வரும்பொழுது வழியில் கிரௌஞ்சன் என்னும் அசுரன் மலைவடிவாய் நின்று தடுக்க அவனுக்கு சாபம் விடுதலை கூறுகிறது. அகத்திய முனிவர் பொன்ஒளி வீசும் மேருமலையிலிருந்து பூமியை வழியாக கொண்டு தென் திசைக்கு வரும்பொழுது வலிமை மிகுந்த சிங்கமுகாசுரனின் தம்பியான தாரகாசுரன் வாழும் மாயாபுரிக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது கிரௌஞ்சம் என்னும் அசுரன் அகத்தியர் வருவதைக் கண்டான். அவ்வசுரன் குறுகிய காலத்தில் அனைத்து விதமான மாற்றங்களையும் செய்து அங்கு வரும் தேவர்களையும் துறவிகளையும் தனது மாய சக்தியினாலும் வல்லமையினாலும் அழித்திடுவான். அப்படிப்பட்டவன் இப்பொழுது அகத்தியர் வரும் வழியில் பல மலை உச்சிகளை உடைய மலைபோல் ஆகி இவரை எப்படியும் தங்க வைத்து விடலாம் என திட்டம் போட்டு நடுவில் மலையாய் நின்றான். இதை உணர்ந்த அகத்திய முனிவர் மலை நடுவில் செல்ல காத தூரத்தில் முடிவடையும். பிறகு மேலும் செல்ல முடியாது. வேறு வழி காணப்படும். அதில் சிறிது தூரம் சென்றவுடன் அவ்வழியும் மறையும். இவ்வாறு குழப்பத்தை ஏற்படுத்தி பின் நெருப்பு ஜுவாலைகள், புயல் காற்று, கருத்த மேகங்கள், இடிமுழக்கம், மழை பெய்தல் இவ்வாறு மாயா செயல்களை செய்து அசுரன் அகத்தியரின் வழியை மறைத்தான். அகத்திய முனிவர் இது கொடிய அசுரனின் வஞ்ச செயல் என ஞானத்தால் அறிந்து அவனுடைய முடிவு காலம் தெரிந்ததும் கைகளை தட்டி சிரிக்கலானார். இந்த அசுரனின் வலிமையை இன்று நாம் அழிப்போம் என கூறி கொடிய மலை வடிவத்தை தன் கைகோலால் குத்தி பெரிய துளைகளை உண்டாக்கினார். பின் அறிவு பெறாத கொடியவனே, உன்னுடைய பழைய வடிவம் நீங்கி மலையாகி கொடிய அசுரர்களின் இருப்பிடமாகி முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் தீங்கிழைத்து பலகாலம் இருப்பாயாக.
என் கைகோலினால் ஏற்பட்ட துளைகள் பல மாய செயல்களை செய்து எம் தலைவராகிய சிவபெருமானின் மகனான முருகப்பெருமானின் வேலாயுதத்தால் விரைந்து அழிவாயாக என சாபம் இட்டார். இப்படி சாபம் இட்டு தம் கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து மனதில் சிந்தியவாறு மந்திர மொழிகளை கூறி கிரௌஞ்சம் என்னும் அசுரன் அவ்விடத்திலேயே மலையாய் நின்றான். அகத்தியர் பின் நல்ல வழியை தெரிந்து தொடர்ந்து தென் திசை நோக்கி வர புறப்பட்டார் என்று கூறி கிரௌஞ்சப்படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் விந்தம் பிலம் புகு படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாசரணம். திருச்சிற்றம்பலம்.